வணக்கம் மக்களே, welcomes to Nila Soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
மத்தி மீன் வறுவல் செய்கிறக்காக 1 கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மசாலாவெல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கூடவே நம்ம குருமிளகு தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுறலாம். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசர்லேருந்து மீன் எடுத்தாச்சு, நம்ம இது பொரிச்சிடலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு, நம்ம மீனை சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக நம்ம திருப்பி விட்டுறலாம். மத்தி மீன் வறுவல் செம்மையாக ரெடி ஆயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.